கமல்ஹாசன் ரசிகர்களுக்கும் லோகேஷ் கனகராஜ் ரசிகர்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். கைதி இரண்டாவது பாகத்தை பற்றி பேச போகிறோம். கண்டிப்பாக செம இன்ட்ரெஸ்டான ஒரு வீடியோவாக தான் இருக்க போகிறது. அதாவது லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கூலி திரைப்படத்துக்கு முன்பே வந்து கைதி இரண்டாவது பாகத்தை பண்ண வேண்டியது. கைதி இரண்டாவது பாகத்துக்கான ஸ்கிரிப்ட் ஒர்க்கையும் வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கம்ப்ளீட்டாக முடித்து விட்டாங்க. படம் பண்ணலாம் அப்படின்னு போகிற சமயத்தில் வந்து திடீர்னு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் லோகேஷ் கனகராஜை கூப்பிட்டு எனக்காக நீ ஒரு படம் பண்ணு அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. அப்போ அவர் போட்ட கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த படம் வந்து ஸ்டாண்டர்ட் ஒன் ஃபிலிமாக வந்து இருக்கணும். ஸோ அது வந்து எல்சியோடு கனெக்ட் ஆகி இருக்கக்கூடாது அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அதனால் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட மூணு ஸ்டோரி வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் சொன்னாங்க. அந்த மூணு ஸ்டோரியும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பிடிக்கல. அதுக்கப்புறமா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்காக ஸ்டாண்டர்ட் ஒன் ஃபிலிமாக வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ஸ்கிரிப்ட் ஒர்க் வந்து எழுதுனாங்க. ரெண்டு வருஷம் வந்து அந்த படத்துக்காக மட்டுமே வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அனுப்பிச்ச ஃபுல்லாக வந்து டெடிகேட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா படம் ரிலீஸ் ஆகி நிறைய நெகட்டிவான விமர்சனம். லோகேஷ் கனகராஜ் கெரியரில் இந்த அளவுக்கு நெகட்டிவான விமர்சனம் வந்தது கிடையாது. அந்த அளவுக்கு நெகட்டிவான விமர்சனம் கூலி திரைப்படத்தின் மீது வந்ததால் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் செம அப்செட் ஆயிட்டாங்க. அடுத்து வந்து லோகேஷ் கனகராஜ் என்ன பண்ண போறாங்க, லோகேஷ் கனகராஜ் அவர்களோட அடுத்த திரைப்படத்தோட அப்டேட் என்ன அப்படிங்கிற ஆர்வம் வந்து ரசிகருக்கு மத்தியில் ரொம்பவே அதிகமாக இருந்தது. அந்த சமயத்தில் தான் வந்து ரஜினிகாந்த், கமல்ஹாசன் இவங்க ரெண்டு பேரும் இணைந்து ஒரு படத்தை வந்து பண்ண போறாங்க. அதையும் வந்து லோகேஷ் கனகராஜா வந்து டைரக்ட் பண்ண போறாங்க அப்படிங்கிற பல செய்திகள் சோசியல் மீடியாவில் வந்து பரவியது. இதை பற்றி வந்து விசாரிக்கும் போது தான் சில ரொம்ப சூப்பரான தகவல்கள் வந்து கிடைத்தது. ஸோ வந்து லோகேஷ் கனகராஜ் அந்த திரைப்படத்தை பண்ண போவது கிடையாது. ஏன்னா வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் கிட்ட ஆல்ரெடி வந்து மூணு ஸ்டோரி வந்து லோகேஷ் கனகராஜ் இந்த கமல்ஹாசன் ரஜினிகாந்தும் வைத்து எடுக்கிற திரைப்படத்தோட ஸ்டோரி வந்து சொல்லியிருக்காங்க. அது வந்து கமல்ஹாசனுக்கு பிடித்திருந்தாலும் ரஜினிகாந்துக்கு பிடிக்கவில்லை. ஸோ இதுக்கான காரணம் என்னன்னா கூலி திரைப்படம். கூலி திரைப்படத்தோட அவுட்டை பார்த்துட்டு ரஜினிகாந்த் செம அப்செட் ஆகியிருக்காங்க. ஸோ கூலி திரைப்படத்தோட ரிவ்யூவை பார்த்தும் அப்செட் ஆகியிருக்காங்க. அதனாலே வந்து லோகேஷ் கனகராஜுக்கு நெக்ஸ்ட் ஃபிலிம் வேண்டாம் அப்படிங்கிற முடிவை பர்சனலாக வந்து ரஜினிகாந்த் அவர்கள் எடுத்திருக்காங்க. அதனால் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இப்போ முழுக்க முழுக்க கைதி இரண்டாவது பாகத்தில் கான்சன்ட்ரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுகிறது. கைதி இரண்டாவது பாகத்தில் ஸ்கிரிப்டில் வந்து ரீஒர்க் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ரீஒர்க்கும் வந்து தாய்லாந்தில் வந்து நடைபெற்று கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுகிறது. லொக்கேஷன் பார்க்கும் பணிகளும் வந்து தீவிரமாக வந்து போய் கொண்டு இருக்கு. இப்போ கைதி இரண்டாவது பாகத்துக்கான ஷூட் வந்து எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்தார் இரண்டாவது பாகத்தை இப்போ வந்து கார்த்தி அவர்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து தெலுங்கு திரை திரைப்படத்தில் டைரக்டாக வந்து கார்த்தி அவர்கள் பண்ண போறாங்க அப்படிங்கிற சில செய்திகள் வந்து பரவி கொண்டு இருக்கு.
இது எந்த அளவுக்கு உண்மைன்னு சுத்தமாக வந்து தெரியல. ஆனால் இதுக்கு நடுவில் தான் வந்து கார்த்தி அவர்கள் வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்களோட இணைந்து கைதி இரண்டாவது பாகத்தை பண்ண போகிறாங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைச்சிருக்கு. இதில் தான் ரொம்ப முக்கியமான விஷயமே வந்து இருக்குது. ஆல்ரெடி லோகேஷ் கனகராஜ் அவர்கள் பல இடத்துல வந்து சொல்லியிருப்பாங்க, என்னோட எல்லா திரைப்படத்தையும் கனெக்ட் ஆகிற திரைப்படமே கைதி இரண்டாவது பாகம் தான். கைதி இரண்டாவது பாகத்தில் கண்டிப்பாக வந்து நீங்கள் எல்லாரும் எதிர்பார்க்கிற விஷயங்கள் எல்லாமே வந்து இருக்கும். எல்லா திரைப்படம், அதாவது எல்சியூ கனெக்டான திரைப்படம் லியோ, அதுக்கப்புறமா வந்து விக்ரம், மாநாடு, அது சாரி மாநகரம், அதுக்கப்புறமா வந்து கைதி, இந்த கைதி இரண்டாவது பாகம், இந்த இந்த எல்லா திரைப்படத்தில் வர ஆர்டிஸ்ட் எல்லாத்தையுமே வந்து கைதி இரண்டாவது பாகத்தில் நான் கொண்டு வருவேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. முக்கியமாக ரோலக்ஸ் கதாபாத்திரம், லியோ கதாபாத்திரம், அதுக்கப்புறமா விக்ரம், ஸோ இந்த மாதிரி வந்து எல்லா கதாபாத்திரம், கமல்ஹாசன், விஜய், சூர்யா இவங்க மூணு பேரும் ஒரே ஃப்ரேமில், கார்த்தி மேபி ஒரே ஃப்ரேமில் வருவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது ஆல்ரெடி வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போ கைதி இரண்டாவது பாகத்துக்கான ஷூட் வந்து அடுத்த வருடம் வந்து ஸ்டார்ட் ஆக போகிறது. ஸோ ஸ்டார்டிங்ல வந்து லோகேஷ் கனகராஜ் சொன்னது என்னன்னா, கைதி இரண்டாவது பாகம் எடுக்க எனக்கு வந்து முப்பது நாட்கள் கொடுத்தா போதும், நான் எடுத்து முடித்து காட்டுகிறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வந்து கைதி இரண்டாவது பாகம் ஒரு பெரிய பேன் இண்டியா திரைப்படமாக உருவாகி இருக்கு. அது மட்டும் இல்லாமல் ரஜினி சாரி கமல்ஹாசன், விஜய், சூர்யா போன்ற பெரும் ஸ்டார்ஸ் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து இணைந்து நடிக்க போறாங்க. அதனால கண்டிப்பாக முப்பது நாட்கள் பத் பத்தாது, ஒரு அறுபதுல இருந்து தொண்ணூறு நாட்கள் கைதி இரண்டாவது பாகத்துக்காக மட்டுமே வந்து லோகேஷ் கனகராஜ் அவர்கள் செலவு பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால அடுத்த வருடம் கோடை விடுமுறை, அப்படி இல்லைன்னா தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு கைதி இரண்டாவது பாகம் ரிலீஸ் ஆகும். போன முறை ரெண்டாயிரத்தி பதினேழு பிகில் திரைப்படம், ரெண்டாயிரத்தி பதினெட்டு பிகில் திரைப்படம் ரிலீஸ் ஆகும் சமயத்தில் வந்து பிகில் திரைப்படம் கைதி முதல் பாகம் ஒரே நாளில் வெளியானது தீபாவளி சமயத்தில். அதே மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுல வந்து தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு வந்து கைதி இரண்டாவது பாகம் அஃபிஷியலாக ரிலீஸ் ஆகும். நம்ம எல்லாருமே எதிர்பார்த்திருந்த ஒரு நல்ல விஷயங்கள், நிறைய எக்ஸைட்மெண்ட்டும் வந்து கைதி இரண்டாவது பாகத்தில் இருக்க போகிறது. இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்ல லீவ் பண்ணுங்கள்.